இந்த பாரு, கிரவுண்டு ஒண்ணுதான் இருக்கலாம், திடல் ஒண்ணுதான் இருக்கலாம், ஆட்டம் என்னுடையது, ஆட்டம் என்னுடையது. கடைசியா மே 2ஆம் தேதி எழுதுவான், மேன் ஆஃப் the match அவன் தான், சிறந்த ஆட்டக்காரன் விருது எங்களுக்கு தான். குருவிக்கு கொக்குக்கு அரசியல் பேசி ஓடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமா பேசிட்டு இருக்கிற? என்னை போய் நம்ம அருந்ததியரை தீட்டிட்டா, அவரை தீட்டிட்ட, நீ தான் என்னை தீட்டிட்ட அலைகிற. வரலாறு தெரியலன்னா படி. பெரும் போர் நடக்கும்போது குறுக்க குறுக்க ஓடக்கூடாதுப்பா, அடி பிடிச்சுன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை. அந்த படத்தில் என் தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த படத்தில் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் அவங்க உண்மையிலேயே சண்டை போடுவாங்க, சீரியஸாக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வந்து அந்த ஓரமாக போய் விளையாடுங்கப்பா. அது மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் என் தம்பியை உதயநிதி இந்த அண்ணாமலை. நாங்கள் இங்கே ஒரு நான் அவங்க தாத்தா உதயநிதியோட தாத்தா அவங்க அப்பாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். அண்ணாமலை அவங்க முதலாளி இருக்கார்ல, பெரிய முதலாளி மோடி, அமித்ஷா, அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். இவங்க ஏன் முன்னாடி ரெண்டு பேரும் செங்கலை வச்சுக்கிட்டு இந்த அந்தான்னு தூக்கி காட்டி விளையாட்டு காட்டிருக்காங்க. ஏ செங்கலை காட்டி காட்டி விளையாடக்கூடாதுப்பா, எரிஞ்செரிஞ்சு விளையாடணும். நேற்று எங்க மேல எரிஞ்சு இல்லை மாடியில இருந்து அது மாதிரி எரிஞ்செரிஞ்சு விளையாடணும், அது ரொம்ப நல்லா இருக்கும். ஐயோ ஐயோ, என் மேல இதுக்கு வன்கொடுமை வழக்கு போடணும்? உங்களை மாதிரி பைத்தியக்காரன் ஏதாவது உலகத்தில் உண்டா வழக்கு போட்டவர்? ஏயா ஒருத்தர் பொது மேடையில் பேசுறாரு, காசு வந்துட்டா சாதி மறந்துடுமா? நீ உயர்ந்த சாதி ஆயிருவியா? 70 வயசாயி 75 வயசாயிருச்சு, இளைய ராஜாவான். தபேலா அடிக்கிறவனா இசை ஞானியா? இதை விட ஒரு சமூகத்தை ஆதி தமிழ் குடிமகனை தமிழ் பேரினத்தின் பெருமைமிகு இசை அடையாளமாக இருக்கிற எங்கள் ஐயா இளையராஜாவை இழிவுபடுத்த முடியுமா? நீ வன்கொடுமை வழக்கு போட வேண்டிய ஒருவருக்குத்தான் இத்தனை கோடியை கொட்டி வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காய், வெட்கம் இல்லாமல் நீ என் மேல வழக்கு போடுற. 126 வழக்கு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் இல்லை. நானும் என் தம்பி தங்கைகளும் படைபடையாக நீதிமன்ற படிக்கட்டை ஏறுகிறோம் என்று ஒரு நாள் இதே படையோட சட்டசபை கட்டிடத்தின் படிக்கட்டுகளை நான் ஏறல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா. தம்பி, பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. ஏன்னா எங்களை உருவாக்கிய தலைவன் அப்படி. சாக துணிந்து விட்டால் எல்லாம் சாதாரணமாயிரும்னு சொல்லி கொடுத்தார். எனக்கு உயிர் மயிறு ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். இவனை தான் தீண்டாமை வழக்கில் போடணும். நீ எதுக்கு தாழ்த்தப்பட்ட மகளுக்கு தண்ணி தொட்டி கட்டின? என்ன நீ சமூக நீதி பேசுற?
நாட்டின் குடிகளுக்கு ஒரு கிராமம் என்றால் ஒரே தண்ணி தொட்டி, பொது தொட்டி. அவன் தெருவுக்கு ஒரு குழாய், இவன் தெருவுக்கு ஒரு குழாய், இவன் தெருவுக்கு ஒரு குழாய், விடு, அவ்வளவுதானே. அப்படி இருந்தா மலத்தை கரைப்பானா தொட்டியில? கழிவை கரைப்பானா? கரைப்பானா சொல்லு. நீ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்று தனி தொட்டி கட்டுகிறாய். அப்ப நீதான் தீண்டாமையை கடைபிடிக்கிறாய். உன் மீதுதான் வன்கொடுமை வழக்கு தொடுக்கணும். நான் வந்தா சாத்தியமா தொடுப்பேன். ரத்த கோல முறை இருக்கு, ரத்த கோல வெட்கப்படுது, அவமானப்படு. 50 ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செய்து ரத்த கோல முறை இருக்குன்னு. நான் வர்றேன், நல்லா ஒரு தடவை வச்சுட சொல்ல பார்ப்பேன். ஒருத்தனை ரெட்ட கோல முறை கடைபிடிக்க சொல்லு. ஏ குடிச்சிட்டு தூர போடுற காகித கோலை வந்துருச்சு, யூஸ் அண்ட் த்ரோ கோவலை. ஏய் எல்லாருக்கும் ஒரே கோலை கொடு, குப்பை கொடி அங்கே போய் குடிச்சிட்டு போட்டு போ, முடிஞ்சு வச்சு. இதை கொண்டு வர முடியாதா? நீ கல்லெடுத்து ஏறி, குண்டெடுத்து ஏறி, ஈட்டி எடுத்து ஏறி, எதுக்கு அஞ்சு ஆளுங்க நாங்கள் இல்லை. எங்களுக்கு ஒரு கோட்பாடு தான். உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க பெருந்தகைகளே, அன்பு என்றால் அன்பு, வம்பு என்றால் வம்பு. நீ வெட்ட அருவாளை ஓங்கும் போது ஐயா சாமி விட்டுடு என்று காலில் விழுகிற ஈன பிறவி இழிமகள் அல்ல, இழி மக்கள் அல்ல நாங்கள். நீ வெட்ட வேண்டும் என்று எண்ணுகிற போதே வெட்டி முடித்து விடுகிற வீரமறவர் கூட்டம் என்பதை நீ மனதில் வச்சுக்கிட்டு என்னை தொடணும், அணுகணும். நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் வெல்வதை எந்த கொம்பாதி கொம்பனாலையும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. வந்துட்டேன்னா வட இந்திய தொடர் வண்டி இல்லை, இங்கிருந்து அவன் ஏறி போறதையும் அவன் தடுக்க முடியாது. எந்த வழியில் வந்தானோ அந்த வழியிலே போவான். எப்படி போக வைப்ப? வெயிட் அண்ட் சி, பொறுத்திருந்து பாரு எப்படி போக வைக்கிறேன். ஒரு காணொலி என் பிள்ளையெல்லாம் பார்க்கணும், தேடி பாருங்க. ஒரு வெதுப்பகம், அதாவது பேக்கரி, அதில் ரொட்டி தயாரிக்கிறாங்க. எது பன்னு, இந்த வரிக்கி இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. அதில் இந்த வட இந்திங்க டவுசரை போட்டுக்கிட்டு அதை வேலை செய்கிறாங்க. செய்யும்போது அந்த ஒரு இதற்கு தட்டில் அந்த ரொட்டி இருக்குல்ல, அந்த ரொட்டி மேலே காலை வச்சிருக்கான். காலை வெறும் காலில் மிதித்து அதை எடுத்து எடுத்து பையில் வைக்கிறான். அந்த பண்ணை தூக்கி வைக்கிறான். வைக்கும்போது அந்த பண்ணையில் நாக்கிட்டு ரெண்டு நக்கிட்டு நக்கிட்டு உள்ளே போடுறேன். என் பிள்ளை இதை வாங்கி சாப்பிடுது. எங்கள் வயசான தாய் தந்தையர் அந்த தேநீரில் முக்கிய இந்த வரிக்கையை சாப்பிடுது, இந்த ரொட்டியை சாப்பிடுது. இவனெல்லாம் என் நானாக இருந்தால் என்ன பண்ணுவேன்? எங்கடா இருக்கு அந்த ஃபேக்ட்ரி? எடுறா, தூக்குடா அவனை, கொண்டாடா, எல்லாத்தையும் கலட்டுறா, மரத்தில் கட்டுறா, பச்சை மட்டங்கடா, பச்சை மட்டங்க வெள்ளா, ஏய் உப்பு தண்ணி இருக்காடா? இல்லைன்னா பக்கத்தில் கடல் இருக்குது, ஒரு வாளி அள்ளிட்டு வாடா, கடல் தண்ணி ஊத்துறா, தொலைச்சி விட்டுருவேன். சும்மா வாய்க்கிட்டே பேசிட்டு இருக்கான்னு நினச்சிருக்கேன் நீ என்னைய. சொல்லு சார், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நான் தாங்க நாட்டுக்கே பாதுகாப்பு. எனக்கு ஏங்க புதுசாக ஒரு பாதுகாப்பு? எனக்கு எதுக்கு பாதுகாப்பு?
ஒரு ஆள் அவர் பெட்டியை தூக்கிட்டு வானூர்தி நிலையத்தில் நிற்பேன். என்னண்ணே இப்படி இவ்வளவு அண்ணே என்ன யாருமே இல்லை தனியாக நிற்கிறீங்க? ஏன்டா அதுக்காக 60 பேரை டிக்கெட் போட்டால் கூட்டி வரும், ஒரு டிக்கெட் 12,000டா. இருடா எனக்கு ஒன்றும் இல்லைடா, எல்லாம் என் சொந்தக்காரன்டா அப்படின்னு. அவன் என்னமோ பயந்துக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்க வர்றான்ல, அப்போ வந்துருங்க நம்ம மக்கள் ஒரு தட்டில் இப்படி ஆரத்தி, இது ஏன் ஆசிட்டு ஊற்றி இருக்கும்னு நீ பயப்பட மாட்டேற? இதுக்குள்ள ஆசிட்டு ஊற்றி இருக்கும் பயப்பட மாட்டிரியே, கிட்ட போய் நின்று நல்லா இது பண்ணிக்கிறியே, அப்போ பயம் இருக்க மாட்டுது. கட்டி கட்டி பிடிக்கிறது, கிட்ட போய் கும்பிடுறது, ஓட்டை பறிக்கிறதுக்கு. வாங்கின பிறகு இசட்டு பிரிவு ஒய் பிரிவு கொடுங்க, செக்யூரிட்டி புரோட்டோக்கால் ஆட்டுக்கால் பாயா எல்லாம் போட்டு திரிவான். ஐத்தியக்காரன் எளிமையா இருக்கணும். மக்கள் காசை அவசியம் இல்லாம ஒரு ரூபாய் தண்ட செலவு பண்ணக்கூடாது. எல்லா வீரர்களுக்கும் அரசியல் இருக்கேன் உடன் பிறந்தார்களே, நாங்கள் ஏன் மாலையை வாங்குவதில்லை, பூக்களை பெருமையாக ஏந்துவதில்லை? அது எத்தனாயிரம் தேனீகளுக்கான உணவு, எத்தனாயிரம் வண்ணத்து பூச்சிகளுக்கான உணவு, எவ்வளவு வண்டு தேன் சிட்டுகளுக்கான உணவு. அதை வாங்கி மாலையை போட்டு என்னத்த மயிரை புடுங்கின நீ? என்னத்த புடுங்கின? என்னத்த புடுங்கின நீ? என்ன வெட்டி முறிச்சு வரி வீர படையை கண்டு அப்படி போ அப்படி வந்துட்ட? பேச்சக்கார பயலு ஒன்னும் புடுங்கிறது இல்லை. எல்லாம் என் பங்காளி கதை தான். விளையாட்டுல ஒரு விளையாட்டுலையும் ஜெயிக்கிறது இல்லை, தோத்துடுறது. ஆனால் அந்த பாத்திர கடையில் போய் ஒரு நல்ல கப்பை வாங்கிடுறது, அதில் பேரை எழுதிட்டு ஏ நிப்பாட்ரா நிப்பாட்ரா, ஏய் பாரா, ஏய் எப்படி எவ்வளோ பெரிய கப்பு அடிசாம்பார் ஜெயிச்சாம்பார்னு வர்றது. அதான் இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இம்பிட்டு வேலை செஞ்சு விட்டு 1.5 ஆண்டு கால ஆட்சியின் சாதனைக்கு கிடைத்த வெற்றி, ஆகவே அந்த வகையிலே இதை திராவிட மாடல் ஆட்சி என்பது அதிலே தீய வச்சு கொளுத்துங்கள் என்பது. இந்திக்கார வரலைன்னா உனக்கு வேலைக்கு ஆள் எப்படி கிடைக்கும்னு. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆத்தாளப்பன் வீடு கட்டலையா, கருது இருக்கலையா, கரும்பு வெட்டலையா, வாழை வளர்க்கலையா, தென்னை மரத்துல தேங்காய் வெட்டலையா, அப்பெல்லாம் என் ஆள்கள் வேலை செய்யலையா? நீ கெடுத்த 24 மணி நேரமும் சாராய கடையை திறந்து குடிக்க வச்சு உழைக்கிற திறனை என் இளைய தலைமுறை பிள்ளையிலிருந்து வெளியேற்றின. 100 நாள் வேலை திட்டம் என்ற இலவு திட்டத்தை வைத்து சோம்பி உட்கார வைத்து சம்பளம் கொடுத்த. அது மூளை என்ற உறுப்பு இருக்கிறவன் செய்யற செயலா? அறிவு இருக்கிறவன் செய்யற செயலா? நாட்டை நல்வழியில் ஆட்சி செய்கிறவன் செயலா? மனித அறிவாற்றலை மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்குகிற நாடு எதுவோ அதுதான் வாழும் வளரும். இது பைத்தியக்காரனு கூட தெரியுமே. அதை விட பைத்தியக்காரன் சொல்லுவாங்க, சுத்த பைத்தியக்காரன் சொல்லுவாங்க. அந்த பைத்தியக்காரங்க இவங்க.
எதை செய்யற செயல? 60 வயசுக்கு மேல இருக்கிற பெண்களுக்கு வேலை வேணாம், கொடுக்காத. வீட்டில் இருக்க வச்சு ஊக்கத்தொகையை கொடுத்து விடு, இந்த 300 ரூபாய கொடுத்து விடு. ஒரு அலுவலகத்தை போடு. எனக்கு 50 பேர் கருதறுக்க தேவைப்படுது, பதிவு பண்ணிட்டு போறேன், 50 பேர் அனுப்பி எங்க மரக்காட்டுக்கு அறுத்துட்டு கரைக்கு வரும்போது 500 ரூபா கொடுக்குறேன். உன் அலுவலகத்துக்கு வந்தோடனே நீங்க கொடுக்குற 300 ரூபாய் கூட அரசு கொடுக்கறத 800 ரூபாய் கொண்டுகிட்டு ஆத்தால போய் வீட்டுக்கு போட்டோம். அப்ப விவசாயமும் வாழும், உற்பத்தியும் பெருகும், அதானே சரியா இருக்கும். இவங்களை என்ன பண்றது? பச்சை மட்டி வெட்டி அடிக்க முடியாது அப்படின்னா எல்லா பனைமரமும் மொட்டையா தான் இருக்கும், அவ்வளவு மட்டை தேவைப்படும். எத்தனை காலத்துக்கு கத்துறது? வேளாண்மை விட்டு வெளியேறிட்டுனா சோறு எங்கிருந்து வரும்? எத்தனை தடவை உனக்கு சொல்றேன், கையில் என்ன செல்போன், என்ன என்ன புதுசாக இருக்கு? ஆமாண்ணே 10G 11G கஞ்சி. தம்பி எத்தனை ஜி உன் கைக்கு வரலாம் தம்பி? கஞ்சி எங்க ஆத்தால விவசாயி தான் ஊத்தணும். நீ சாப்பிட்டு வேற வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். நீ பிளைட்ல பறக்கிறது விண்ணூர்தியில போறத வளர்ச்சிங்கிற, எஸ் வளர்ச்சி டெவலப். ஆனா அவனுக்கு வயிறு பசிக்கு அது பூமியில தான் சோறு போகணும். மைண்ட் it ஐ சே. சும்மா தேவையில்லாம போட்டு குழப்பிக்கிட்டு அலையாத. விண்வெளியில ராக்கெட் விடலாம், அவனுக்கும் பசிக்குது, ரொட்டி துண்டு பூமியில இருந்தா போகணும். புரியுதா? சும்மா பைத்தியக்காரங்க மாதிரி ஏதாவது பண்ணிட்டு தெரியக்கூடாது, சிந்திக்கணும். உலகத்துல பெரும் பெரும் அறிஞன் சிந்தித்து வைத்த பொக்கிஷங்கள் புத்தகங்கள் இருக்கு, எடுத்து படி. சும்மா பாடத்தை படிக்கிறது பரீட்சை எழுதுறதே கல்வி நினைச்சிட்டு இருக்காத. கலப்பை கண்டுபிடிச்சவனை விட உலகத்துல சிறந்த விஞ்ஞானி இன்னும் பிறக்கல. தூண்டி முள் கண்டுபிடிச்சான் பாரு, இப்படி தூண்டி முள்ள லேசா ஒரு இதை பண்ணி ஒரு நரம்பை வச்சு மீனை பிடிச்சி போடலாம்னு ஒரு புழுவை போட்டு ஏமாத்தி விடலாம்னு முடிச்சான் பாரு, அவன் தானே ஆக சிறந்த சயின்டிஸ்ட்டு. கோடாரி கண்டுபிடிச்சவன், மண்வெட்டி கண்டுபிடிச்சவன், கடப்பாறை கண்டுபிடிச்சவன், அவன் எந்த பல்கலைக்கழகமானவன்? வள்ளுவனை எல்லா பல்கலைக்கழகத்திலையும் குறளை படிக்கிறீங்களே, வள்ளுவன் எந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சான்? படிப்புக்கு அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. கற்றறிவு மறந்து போகும், பட்டறிவு மறக்காது. நம் முன்னோர்கள் பட்டதை நமக்கு அறிவு பொக்கிஷங்களாக எழுதி வச்சிட்டு போயிருக்கான். அறிவு பொக்கிஷங்களாக எழுதி வச்சுட்டு போயிருக்கான். மாங்காய் காய்ச்சா மங்கு, புளியங்காய் காய்ச்சா பொங்கும்னு எழுதுறான். என்னடா மங்கும் பொங்கும்னு ஒரு ரைமிங் அண்ட் டைமிங் எழுதியிருக்காங்கடா. அதெல்லாம் இல்ல. மாம்பு உதிராமல் அதிகமாக காய்ச்சால் பருவக்காற்று வீசல பொய்த்திருச்சுன்னு அர்த்தம். மாங்காய் காய்க்கல அப்படின்னா பருவக்காற்று சரியா வீசிருக்கு, பருவமழை பொய்க்காதுன்னு அர்த்தம். அப்ப பருவமழை சரியா பெஞ்சா விவசாயம் நல்லா விளையும்னு அர்த்தம். இதெல்லாம் அவன் பட்ட அறிவில் எழுதுனது. அதுக்கு தான் வெயிட் பண்றேன். நான் 10 வருடமாக உங்கள் மகன் பேசியதை இன்று இந்திய ஒன்றிய அரசு சொல்லுது, 6 வயசில் பிள்ளைகளை 1ஆம் வகுப்பு சேர்க்கணும்னு. நான் இதை 10 வருஷமா பேசிட்டு இருக்கிறேன். உலகத்திலே கல்வியில் தலை சிறந்த நாடு தென்கொரியா. அது 8வது வயதில் பிள்ளைகளை 1ஆம் வகுப்பு சேர்க்குது. இவன் ஒரு புதிய கல்வி கொள்கைக்குள்ள வந்திருக்கான், கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கான். அந்த 8 வயதுல பொதுத் தேர்வு எழுத சொல்றான்.
இவங்க என்ன பண்றது? ஆகச்சிறந்த கல்வியாளர்கள் எல்லாரும் சொல்கிறார்கள், இவர்கள் கொண்டு வருகிற புதிய கல்விக் கொள்கை என்பது நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் என்று. இப்ப நான் முதலமைச்சர், என்னப்ப புதிய கல்வி கொண்ட போடுற, ஏ உனக்கு பொரட்டா மடிக்க தாள் வேணுமாடா, இந்த வச்சுக்கடா. ஏ உனக்கு மிச்சர் மடிக்க தாள் வேணுமா, இந்த வச்சுக்க. உனக்கு போண்டா வடிக்க தாள் வேணுமா, இந்த வச்சுக்க. ஏ குழந்தை கழுவி வச்சுனா துடைக்க தாள் வேணுமா, இந்த வச்சுக்க. போடா. கல்வி என்ன தேவைன்னா பண்ணிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கிற அரசு மருத்துவமனத்தை தரத்தை உயர்த்தப்பா. என் பிள்ளைய காயம்பட்டாங்க, 6 பேர் போகிறாங்க, ஒரு காவல்துறை தம்பி உட்பட அங்கே போய் பார்க்குறேன். மருத்துவர் வந்து கொஞ்சம் பொறுத்துக்கிறங்க சார், நிறைய பேர் வந்திருக்காங்க சார், ஆனால் ஆட்கள் குறைவு சார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார், ஒவ்வொருத்தராக தான் சார் தையல் போட முடியும், ப்ளீஸ் சார்ன்றார். பாவமாக இருக்குது. ரெண்டே ரெண்டு மருத்துவர் வச்சுட்டு அவ்வளோ பெரிய அரசு மருத்துவமனை, கேவலம். இதில் எய்ம்ஸ் சரி எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டா, சரி கட்டிட்டா, அதில் யார் ஒரு மருத்துவர், யார் டாக்டர் யாரு? கியா போல்க ஆ ஆ வா வா. அவன் நோயாளியார் எங்கள் அப்பத்தா. எப்பே ஒரு பக்கமாக தலை நச்சு நச்சுன்னு வலிக்குதப்பே, ஏதாவது கொடுத்து விடுப்பேம்மா. கியா போல்தா ஹே? ஹா. நர்ஸ் யாரு? ஏன் இல்லை. டாக்டர் யாரு? ஏன் இல்லை. நோயாளி யாரு? எங்கள் அப்பத்தா. அவன் தலைவலின்னா வயிற்று வலிக்கு மாத்திரை கொடுத்துருவான். அது வர்ற வழியிலே போய் சேர்ந்துடும், நாங்கள் புதைச்சிட்டு போக வேண்டியதுதான். இந்த பைத்தியக்கார பயில்களா டேய், என்னடா இந்த நாட்டையும் மக்களையும் ஒன்று மாட்டிக்கிட்டு நாங்கள் படுற பாடு ஐயா ஐயா. இதுக்கு மேலே எந்த குலதெய்வத்தை கும்பிட்டு நம்ம தப்பிச்சு போகிறதுன்னு தெரியல. நமக்கு ஒரே ஒரு குலதெய்வம் தான் இருக்குது, அது விவசாயி தான். உலகத்துக்கு சோறு ஊற்றிய காப்பாற்றுற விவசாயி. அதை கும்பிட்டு ஒரு ஓட்டை போட்டு விடு, நீ ஏன் நாட்டை பற்றி கவலைப்படுற? ஐயனார் சாமி மாறி, கருப்பனைய சாமி மாறி
நாட்டு எல்லையில் நின்று இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கிற மகன் நான். நீ அதை பத்தி கவலையே படாத.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு தன்னலம் தான், சுயநலம் தான் உண்டு.
அது நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்தின் நலன். அது ஒண்ணுதான் எங்களுடைய இது.
ஒண்ணுதான். நீ இங்க பாரு, திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக இல்லை, அதிமுகவுக்கு எதிர்கட்சி திமுக இல்லை. இன்னைக்கோட எழுதி வச்சுக்கணும் மனசுக்குள்ள எல்லாரும். பாரதிய ஜனதாக்கு எதிர்கட்சி காங்கிரஸ் இல்லை, அது இல்லவே இல்லை. காங்கிரஸுக்கும் எதிர்கட்சி பாரதிய ஜனதா இல்லை. இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரே எதிர்கட்சி,
அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
இந்த கோட்பாடு கொள்கைகளுக்கு மாற்று கோட்பாடு கொண்ட அரசியல் பேரியக்கம், புரட்சிகர அரசியல் பெரும்படை, அது நாம் தமிழர் கட்சி தான். அதனால்தான் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தை முன் வச்சு தேர்தலை சந்திக்கிறோம். இந்த பாரு, கிரவுண்டு ஒண்ணுதான் இருக்கலாம், திடல் ஒண்ணுதான் இருக்கலாம், ஆட்டம் என்னுடையது, ஆட்டம் என்னுடையது. கடைசியா மே 2ஆம் தேதி எழுதுவான், மேன் ஆஃப் the match அவன் தான், சிறந்த ஆட்டக்காரன் விருது எங்களுக்கு தான். ஆமா, புரிஞ்சுக்கணும். அதனால என் அன்பு மக்கள், என் உயிரின் மினிய உடன் பிறந்தார்கள், பேரன்பு கொண்டு நாங்கள் நேசிக்கிற என் தாய் தமிழ் சொந்தங்கள், உங்களை நம்பி நிற்கிற இந்த எளிய பிள்ளைகளை கைவிட்டு விடாது உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து என் அன்பு தங்கை எளிய மகள் உங்கள் பிள்ளை, கண்ணாடியில் உங்கள் முகத்தை பாருங்கள், அதை போலவே ஒரு முகம் அவளுக்கு. அவளை தோற்கடிக்காமல் வெல்ல வைத்து சட்டசபைக்கு அனுப்புங்கள். அதை விட வரலாற்றில் பெரும் புரட்சி, வரலாற்றில் பெரும் பேறு எதுவும் இல்லை. வேளாண்மை சின்னத்தில் விவசாய குடிமகன் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் தங்கை மேனகா நவநீதன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நாம் தமிழர் அரசியல் அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம், இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.